உக்ர பிரதாப வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா. என் வன்புலி வாகனன் பம்பையில் பிரசன்னனையனையப்ப சுவாமியே சரணமையப்பா. ஆனை முகசோதரன் அரியங்காவையன் ஆக்ஞா பீடவாசி ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா. தஞ்சமென்பார் மனசஞ்சலம் தீர்த்தருளும் வஞ்சிமலை மகாராஜன் மிஞ்சு புகழ் குளத்தூரான் நஞ்சுண்டார் வரமகனையனையப்ப சுவாமியே சரணமையப்பா. நான் aravind subramanyam, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் திரோதானம் அனுகிரகம்னு சொல்லக்கூடிய பஞ்சகிருத்தியங்களையும் பண்ணக்கூடிய ஒரு பரபிரம்ம ஸ்வரூபி, தேஜோதி பட்டணத்திலிருந்து அகில உலகங்களையும் ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய பரபிரம்மம், தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம், தேவாதி தேவன், மகாராஜ ராஜன், புவனேஸ்வரன், இப்படி சொல்லக்கூடிய அந்த பரபிரம்ம ஸ்வரூபியான சாஸ்தாவை பத்தினதுதான் இந்த நிகழ்ச்சி. சாஸ்தா அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய கட்டளையின்படி அகில உலகத்தையும் ஆட்சி பண்ணக்கூடியவன் அப்படிங்கிறது அர்த்தம். பிரம்மாதி மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவதைகளும் ரிஷிகளும் ஆண்களும் ஏன் இந்த புல்லு பூண்டு உயிரினங்கள் அத்தனையும் அந்த பகவானுடைய கட்டளையின்படி தான் நடந்துட்டு இருக்கான். இந்த சுவாமியை பத்தி நம்ம எவ்வளவு பேர் புரிஞ்சுட்டு இருக்கோம்? சாஸ்தா அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொன்னாலே அத்தனை பேருடைய மனசுக்கும் வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் சபரிமலை ayyappan உடைய ஒரு மூர்த்தி. ஆனா உண்மையில நம்ம பார்க்க போனோம்னா சபரிமலை ayyappan அப்படிங்கிறது சாஸ்தாவுடைய அவதார ஸ்வரூபங்கள்ல ஒரு துளி மட்டும்தான். அந்த பகவானுடைய நாமங்கள்ல பல விசேஷமான பொருள் பொதிந்திருக்கு. அதுல ஒரு நாமா பராயகுப்தன் அப்படிங்கிறது. அந்த பராயகுப்தன் அப்படிங்கிற நாமாவுக்கு என்ன பொருள் அப்படின்னா, யாராலையும் புரிஞ்சுக்க முடியாதவன் அப்படிங்கிறது பொருள். உண்மையிலே யாராலையும் புரிஞ்சுக்க முடியாத ஒரு கடவுள் இந்த ஹரிஹரபுத்திர சுவாமி. ஏன் அப்படின்னு பார்க்க போனோம்னா, நம்ம எல்லாரும் ayyappan ஐ சொல்றோம். புலிப்பால் எடுத்து மகிழ்ச்சியை சம்ஹாரம் பண்ணி சபரிமலையில் கோவில் கொண்ட அந்த சுவாமி நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த சாஸ்தாவுடைய மற்ற வைபவங்கள் நமக்கு தெரியல. உண்மையில பார்க்க போனோமானா எப்படி மகாவிஷ்ணு பத்து அவதாரங்கள் எடுத்தாரோ அது போல இந்த மகாசாஸ்தான்னு சொல்லக்கூடிய அந்த சுவாமிக்கு விசேஷமா எட்டு அவதாரங்கள் உண்டு. எட்டு அவதாரங்கள் உண்டு, எட்டு சொரூபங்கள் உண்டு. அஷ்டகர்மங்களில் இவர் அறியாதது ஒன்றும் இல்லை அப்படின்னு வரவுப்பாட்டில் நம்ம சொல்றோமே, அது போல அந்த சாஸ்தாவுக்கு விசேஷமா எட்டு அவதார சொரூபங்கள் உண்டு. நமக்கு கலியுகத்துல நடந்த அவதாரம் அப்படிங்கிற காரணத்தினால மணிகண்டனா சுவாமி அவதாரம் பண்ணின கதையும் ayyappan உடைய அவதார கதையும் மட்டும்தான் ரொம்ப பிரபலமா தெரியறது. பாக்கி அவதார கதைகளை நம்ம தெரிஞ்சுக்கல. ஆதிசாஸ்தா, மகாசாஸ்தா, வித்யாசாஸ்தா, சம்மோகன சாஸ்தா, பாலசாஸ்தா, காலசாஸ்தா, கிராத சாஸ்தா, இப்படி சுவாமிக்கு பல விசேஷமான அவதார ஸ்வரூபங்கள் உண்டு. ஓரொரு அவதார ஸ்வரூபத்துக்கும் தனியா புராண கதைகள் உண்டு, தனியா லீலைகள் உண்டு. அந்த ஓரொரு கதைகளுக்கும் அனுசரிச்சு உள்ள க்ஷேத்திரங்கள் நிறைய உண்டு. நமக்கு ayyappan உடைய கோவில் அப்படின்னு சொன்னாலே முக்கியமா சபரிமலை மட்டும்தான் மனசுக்கு தெரியுது. சாஸ்தாவுடைய மற்ற கஷேத்திரங்கள்னு சொல்லும் போது ரொம்ப கொஞ்சம் பேருக்கு அச்சன்கோவில் தெரியும், ஆரியங்காவு தெரியும், குளத்துப்புழை தெரியும். அதுக்கு மேல ஒரு கஷேத்திரங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. உண்மையில பார்க்க போனோம்னா உலகம் பூரா வியாபிச்சிருந்த வழிபாடா இந்த சாஸ்தா வழிபாடு தான் இருந்தது அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஏன்னா சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு, நம்மளுடைய தமிழ்நாட்டுல மட்டும் சாஸ்தாவுக்கு ஐயாயிரம் கோவில்கள் இருக்கு. நம்ம உடனே ayyappan சாஸ்தா அப்படின்னு சொன்னாலே ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் உரித்தான ஒரு தெய்வம் நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். தெய்வங்கள் தேசகாலா பரிச்சின்னா அப்படின்னு சொல்லும்படி காலத்துக்கும் தேசத்துக்கும் மொழிக்கும் அப்பாற்பட்டது. நம்மளுடைய குறுகிய எண்ணத்துக்கும் தெய்வத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுல மட்டும் சாஸ்தாவுக்கு ஐயாயிரம் கோவில்கள் இருக்கு. உலகம் பூரா பார்க்க போனோம்னா கணக்கில் அடங்காத கோவில்கள் அந்த சாஸ்தாவுக்கு இருக்காம். நம்ம ஓரொரு தேசத்திலையும் அந்த தேசத்துடைய காலதேச வர்த்தமானத்தை ஒட்டி அந்த சுவாமிக்கு வேற வேற பேர்ல வழிபாடுகள் நடத்துறோம். உதாரணத்துக்கு ஆந்திர தேசத்துல குருநாதன் அப்படிங்கிற பேர்ல வழிபடக்கூடிய மூர்த்தி சாஸ்தா. வங்காள தேசத்துல ஆரியன் அப்படிங்கிற பேர்ல வழிபடக்கூடிய மூர்த்தி இதே சாஸ்தா தான். குஜராத் முதலான வட இந்திய தேசங்கள்ல ரைவதன் அப்படின்னு சொல்லி வழிபடக்கூடிய அதே மூர்த்தி இந்த சாஸ்தா தான். அவ்வளவு ஏன், அமெரிக்காவுல மவுண்ட் சாஸ்தான்னு சொல்லி ஒரு மலை இருக்கு. ஆமா, அமெரிக்க தேசத்துல மவுண்ட் சாஸ்தான்னு சொல்லக்கூடிய ஒரு மலை இருக்கு. அந்த மலை இன்னைக்கும் அங்க இருக்கக்கூடிய நேட்டிவ் இந்தியன்ஸ் சொல்லக்கூடிய பழங்குடியினர் மக்கள் தங்களுடைய சக்திக்கெல்லாம் ஒரு கேந்திரமா வச்சு பூஜை பண்ணக்கூடிய ஒரு இடமா அந்த இடம் இருக்கு. அங்க ஒரு வாட்டர் ஸ்பிரிங் ஒண்ணு இருக்கு. அது ஒரு புனிதமான நீரூற்று அப்படின்னும், அங்க குளிக்கிறதுனால தங்களுடைய பாவங்கள்லாம் போகிறது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்புறாளாம். அந்த மவுண்ட் சாஸ்தான்னு சொல்லக்கூடிய அந்த மலை, அந்த நேட்டிவ் இந்தியன்ஸ் பூஜை பண்ணக்கூடிய அந்த மூர்த்தியை பார்த்தோம்னா நம்மளுடைய அழகான ஹரிஹரபுத்திர சுவாமி பத்மபீடத்துல ஒரு காலை தூக்கி யோகப்பட்டத்தோடு உட்கார்ந்து இருக்கக்கூடிய சுரூபத்தை நம்மளால பார்க்க முடியும்.
இப்படி யாராலையும் புரிஞ்சுக்க முடியாம இருக்கக்கூடிய ஒரு சுவாமி. நம்முடைய தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல ஐயனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொரூபமும் இதே சாஸ்தாவுடையது தான். நம்ம ஐயனார்னு சொன்ன உடனே பல சினிமாக்கள்லையும் பல மீடியாக்கள்லையும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பெருசா மீசை வச்சு கையில கொடுவாளோட உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு சொரூபத்தை நம்ம காட்டுறோம். உண்மையில அது ஐயனார் கிடையாது. அது சுவாமியுடைய வாசல் இருக்கக்கூடிய பரிவார மூர்த்திகள். இன்னைக்கும் பார்த்தோம்னா சபரிமலையிலே ஆகட்டும், அச்சங்கோவிலே ஆகட்டும், ஆரியங்காவிலே ஆகட்டும், சுவாமியோட பரிவார மூர்த்திகள் இப்படித்தான் மீசையோடையும் ஆயுதங்களோடையும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். உண்மையில ஐயனார்னு சொல்லக்கூடியது அந்த கோவிலுக்குள்ள கர்ப்பகிரகத்துல கல்விக்கிரமா இருக்கக்கூடிய மூர்த்தி. சாட்சாத் அச்சங்கோவிலையும் ஆரியங்காவிலையும் எப்படி இருக்காரோ அதே போல சௌமிய ஸ்வரூபத்தோட பூர்ணாபுஷ்கரா சமேதனா இருக்கக்கூடிய ஸ்வரூபம். இந்த சாஸ்தாவின் விஜயம் தொடரும். கூடிய ஒரு பூதகணம் சாஸ்தாவுடைய பரிவாரங்கள்ல முக்கியமான ஒருத்தர். தென் தமிழ் தென்னிந்தியாவுக்குள்ள இந்த படையெடுப்பு வந்து அதற்குள்ள இவர்கள் வந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப பின்னோக்கி இருக்கக்கூடிய காலம். அந்த புராண கதைகள் வேற, வரலாற்று கதைகள் வேற, இதிகாச கதைகள் வேற.